இன்று உலக சதுப்பு நில தினம். உலக சதுப்பு நில தினம் இன்று 2ஆம் திகதி இன்றாகும். ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி மாதம் 2ஆம் திகதி உலக சதுப்பு நில தினமாக ரம்சார் சதுப்பு நில உடன்படிக்கையின் பொதுச் செயலகம் அறிவித்துள்ளது. பின்னர் இது ஐக்கிய நாடுகள் சபையினாலும் அங்கீகரிக்கப்பட்டது. 1971ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 2ஆம் திகதி ஈரானின் ரம்சான் நகரில் சதுப்பு நிலங்களை பாதுகாப்பதற்கான சர்வதேச உடன்படிக்கை எட்டப்பட்டது. இலங்கை இந்த உடன்படிக்கையில் 1991ஆம் ஆண்டில் கையெழுத்திட்டது. அரிய வகை தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் புகலிடமாக இது விளங்குகின்றது. அத்துடன் காலநிலை மாற்றங்களுக்கு முகங்கொடுக்கும் ஆற்றலை வழங்குவதுடன் நீரை சேமித்து வைத்து வெள்ள அபாயத்தை குறைப்பதுடன் சுற்றுச்சூழல் பாதிப்புகளையும் தடுக்கின்றது. மேலும் மனிதர்களின் நல்வாழ்விற்கு சதுப்பு நிலங்களின் பாதுகாப்பு அவசியமானதாக கருதப்படுகின்றது. இந்த நிலையில் 2026ஆம் ஆண்டு உலக சதுப்பு நில தினத்தின் கருப்பொருளாக சதுப்பு நிலங்களுக்காக செயல்படுங்கள், இயற்கை சூழலுக்காக செயல்படுங்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது.